Friends, Pandian store serial next episode review பார்க்கலாமாங்க. மயிலும் இங்கே பாண்டியன் வீட்டுக்கு முன்னாடியே வந்து அழுதுகிட்டு, என்ன இந்த வீட்டிலேயே இருக்க விடுங்க, என்ன இந்த வீட்டை விட்டு வெளியே போக சொன்னீங்கன்னா நான் எங்கே போகிறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. ஆனால் கோமதி அங்கே நீ இந்த வீட்டுக்குள்ளே நீ வரவே கூடாது, இந்த வீட்டுக்கும் உனக்கும் எந்த சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு அன்னைக்கே துரத்தி விட்டுருச்சு இல்லை, மறுபடியும் எதுக்கு இங்கே வந்து நின்றுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் அங்கே மயில் அங்கே நின்றுக்கிட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கே சரவணனுக்கு ஒரு வழியாங்க ரொம்பவே கோவமாக அங்கே வெளியே வந்துடுறாரு. வந்துங்க, அம்மா இவளை இப்படியே விட்டாலாம் ஆகாதும்மா, இவளுக்கு ஃபஸ்ட்டு டிவோர்ஸ் நோட்டீஸு அவங்க வீட்டுக்கு அமுச்சு விடணும், அதுக்கு என்ன ஏற்பாடோ அதை பாருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சரவணனும் சொல்லிடுறாங்க. உடனே இதை கேட்ட ராஜி அரசின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்பவே அதிர்ச்சியாக தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதிர்ச்சியாக பார்க்குறதுக்கு அதில் ஒன்றுமே இல்லை. ஏன்னா நம்மக்கிட்ட இவ்வளோ பெரிய பொய்யை சொல்லி மறைச்சி வச்சுட்டு எல்லா தப்பும் பண்ணிவிட்டு இன்னும் என்னென்ன தப்பு அவள் மறைச்சி வச்சுக்கிட்டாலோ தெரியல. அவள் கூட சேர்ந்து வாழ்கிறதுக்கு எனக்கு துளி கூட விருப்பமே இல்லை, எனக்கு கடைசி வரைக்கும் நான் தனியாகவே இருந்துக்கிறேம்மா அப்படின்ற மாதிரியுமே சரவணன் சொல்லிட்டுறாரு. அதுக்கப்புறம் பாண்டியனுமே யோசிச்சு பார்த்துட்டு, சரவணா நீ இது எடுத்தோ கவுத்தோன்னு முடிவு எடுக்கிறது இல்லை, இந்த விஷயத்தில் நம்ம அவங்க வீட்டுக்கு டைவர்ஸ் நோட்டீஸை அமுச்சு விடுறது உண்மைதான், ஆனால் இப்போ வேணாம், இன்னும் ஒரு நாள் ரெண்டு நாள் போட்டோம் அப்படின்ற மாதிரியுமே பாண்டியன் சொல்கிறாரு. உடனே எங்கள் சரவணனும் பயங்கர கோபமாகவும், அப்பா இதுக்கெல்லாம் வெயிட் பண்ண வேணாப்பா, நம்ம ஃபஸ்ட்டு இந்த வேலையை முடிச்சாகணும்ப்பா, இல்லைனா இவ இந்த வீட்டு முன்னாடி வந்து அழுதுகிட்டே தான் இருப்பா, அழுதுகிட்டு ட்ராமா போட்டுக்கிட்டு இந்த வீட்டுக்குள்ளே எப்படி வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதுவும் இல்லாமல் மயிலவங்க அம்மா என்ன சொல்லிட்டு போனாங்கன்னு பார்த்தீங்களா, நம்ம மேலே கேஸ் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு போனாங்க. எந்த தப்பும் பண்ணாதவங்க மேலே கேஸ் கொடுக்குற போது நம்ம எந்த தப்புமே பண்ணலப்பா, நாம் எதுக்கு பயப்படணும் அப்படின்ற மாதிரியுமே சரவணன் சொல்லிட்டுறாரு. அதுக்கப்புறம் கோமதியும் எங்கே சரவணன் சொல்கிறது தான் எனக்கும் இது கரெக்டுன்னு படுது. ஏன்னா அங்கே மயிலுமே வீட்டு முன்னாடி வந்து அழுதுகிட்டே இருக்கா, இவளுக்கு ஒரு முடிவை கட்டி ஆகணும், இவளை எவ்வளவோ சொல்லி துரத்தி பார்த்தாலுமே எங்கள் வீட்டு முன்னாடி வந்து உக்காந்துக்கிட்டு அழுதுகிட்டு எல்லாருமே அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கா. அங்கே இருக்கிற எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க, எல்லாமே அசிங்கம் ஆயிடுச்சு, இதுக்கு மேலே என்ன வேணும், அவளுக்கு டைவர்ஸ் நோட்டீஸை கொடுத்துடலாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதியுமே முடிவு எடுத்துடுறாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே ரொம்பவே இது கோவமாக நின்றுக்கிட்டு இருக்கா. அங்கே மயில் அழுதுகிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் இவளை துரத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே மயில் அவங்க அம்மாவுக்குமே கோமதி கால் பண்ணிட்டு, ஏங்க நீங்கள் மயிலை இங்கே இது ட்ராமா பண்ண சொல்லி அமுச்சு விட்டுட்டு இருக்கீங்களா, இங்கே வந்து அழுதுகிட்டு இருக்கா, அவளை வந்து ஒழுங்கு மரியாதை கூட்டிகிட்டு போயிடுங்க, நீங்கள் ட்ராமா பண்ண வரையும் எங்களுக்கு போதும், நீங்கள் பண்ணதே எங்களுக்கு மிகப்பெரிய இது ஆச்சரியமாகவும் மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தை கொடுத்துட்டு போயிட்டீங்க, இதுக்கு மேலேயும் நாங்கள் கஷ்டத்தை அனுபவிக்கிறதுக்கு எங்கள் கையில் தெம்பு இல்லை, நீங்கள் பேசாமல் வந்து எங்கள் மயிலை கூட்டிகிட்டு போகிற வழியை பாருங்கள், இல்லைனா வேறு மாதிரி ஆகிடும் அப்படின்ற மாதிரியுமே இங்கே கோமதி சொல்லிட்டுறாங்க. உடனே அவங்க அம்மாவுமே கேட்டுட்டு ரொம்பவே பதட்டமாகவும், இவ எதுக்கு அங்கே போனால், நான் அவங்க ஃபேமிலியில் சேர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன், ஆனால் இவளுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல, அந்த வீட்டில் இருந்து வந்ததுலேருந்தே அழுதுகிட்டே இருக்கா, அந்த வீட்டுக்கு போகணும் போகணும்னு சொல்லிட்டு துடிச்சிக்கிட்டே இருக்கா, அவளை என்னதான் நான் பண்ணுறதோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவுமே அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் இதை பார்த்த சக்திவேல், அப்பத்தா, வடிவு, மாறி, முத்துவேல் எல்லாருமே நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னதான் பிரச்சனையோ இந்த பொண்ணு இவ்வளோ அழுதுகிட்டு இருக்கு. அந்த பாண்டியன் குடும்பத்தில் யாருமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் கதவை பூட்டிக்கிட்டு உள்ளே உக்காந்துக்கிட்டு இருக்காங்க பாருங்க. அந்த பரதேசி பாண்டியன் வீட்டில் யார் போனாலுமே நிம்மதியாகவே வாழ முடியாது அப்படின்ற மாதிரியுமே இங்கே சக்திவேல் சொல்லிட்டாரு. உடனே எங்கள் அப்பத்தாவும், சக்தி நீ ஒரு நிமிஷம் கப்புன்னு இருக்கியா, அங்கேயே ஏகப்பட்ட பிரச்சனை போயிட்டுருக்கு, நீ ஒரு பிரச்சனையை உருவாக்கி விட்டுடாத. அன்றைக்கே பார்த்தீங்கன்னா பாண்டியன் ரொம்பவே கோவமாகவும் உன்னை அடிக்கிறதுக்கு வந்தான், அவங்க வீட்டு பிரச்சனையில் நீ எதுக்கு தலையிடுற அப்படின்னு மாதிரியுமே அப்பத்தா சொல்லிட்டுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே சக்திவேலும், அப்பத்தா அவங்க வீட்டுக்குள்ளே நடந்தால் அது வீட்டு பிரச்சனை, இங்கே தெரு வெறும் வந்துட்டா அது தெரு பிரச்சனை தானே, இங்கே என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு கேட்கவே கூடாதா, இங்கே சவுண்டு கேட்குது, எனக்கு காது வலிக்குது, இவங்க சண்டையை தான் எனக்கு கேட்டுக்கிட்டு இருக்கிறது தான் வேலையா அப்படின்ற மாதிரியுமே சக்திவேல் ரொம்பவே கோவமா, இதை பாருமா இங்கெல்லாம் அழுதுகிட்டு இருக்காத, போய் நீ டேரெக்டாக அங்கே கேஸ் கொடுக்கறதுக்காக போலீஸ் ஸ்டேஷன் போய் அழுந்தனா கூட உனக்கு எதனா இது உனக்கு சாதகமாக எதனா ஒரு சாட்சி வரும். நீங்கள் வந்து அழுதுகிட்டு இருந்தா ஒரு ரூபாய்க்கு பிரயோஜனம் இல்லை. நான் சொல்கிறத செஞ்சேன்னா நீ இந்த வீட்டுக்குள்ளே வாழலாம். ஆனால் நீ நான் சொல்கிறத கேட்காம நீ இங்கேயே அழுதுகிட்டு இருந்தனா கடைசி வரைக்கும் நீ இப்படியே அழுதுகிட்டு இருக்க வேண்டியது தான் அப்படின்ற மாதிரியுமே சக்திவேல் சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் அங்கே மயிலவங்க அம்மாவுமே வந்து உடனே எங்கள் மயிலை, ஏன் மயிலை என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, இங்கே வந்து அழுதுகிட்டு இருக்க, நான் உன்னை இந்த வீட்டுக்குள்ளே வர வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி தானே சொன்னேன், நீ அதுக்குள்ளே எதுக்கு இங்கே வந்து அழுதுகிட்டு இருக்க, அவங்களுக்கு தான் கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் உன்னை வெளியே விட்டுட்டு அவங்க தான் பூட்டிக்கிட்டு உள்ளே இருக்காங்கன்னா நீ அழுது என்ன பிரயோஜனம், நம்ம எவ்வளோ கெஞ்சியுமே காலில் விழுந்து பார்த்துமே அவங்க உன்னை உள்ளே கூட்டிகிட்டு போகல, இன்னமும் உன்னை இங்கே உட்கார வச்சு என்னால் கஷ்டப்பட பார்க்க முடியாது, இதுக்கு மேலே நம்ம என்ன பார்த்துக்கணுமோ நம்ம அதை பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரியுமே அவங்க அம்மாவும் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் மயிலுமே அங்கேருந்து வரவும் மாட்டுறாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா அங்கே மயிலுமே, அம்மா நான் இங்கேருந்து வரமாட்டேம்மா, நான் இங்கே தான் வாழ போகிறேன், நான் இத்தனை நாளாக இங்கே தான் இருந்தேன், அதே மாதிரி நான் இப்போவும் இங்கே தான் இருக்க போகிறேன், அவங்க வீட்டுக்குள்ளே எப்போ என்னை கூட்டுக்கிறாங்களோ அது வரையும் நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரியுமே மயில் ரொம்பவே கோவமாகவும் வருத்தத்தோட சொல்லிட்டுறாங்க. அதுக்கப்புறம் சரவணனும் எவ்வளவோ பொறுத்து பார்த்தாரு. ஆனால் இதுக்கு மேலேயுமே பொறுக்காமல் அங்கே கதவை திறந்து, ஏய் உனக்கு எவ்வளோ சொன்னாலுமே புத்தின்றது வராதா, நீ சொன்ன பொய்யே எங்களால் தாங்க முடியல, உன்னை என்னென்ன பொய்யை மறைச்சி வச்சுக்கிட்டு இருக்கோ தெரியல, அதெல்லாம் எங்களால் கேட்க முடியாது, நீ உனக்கு எனக்கும் எந்த சம்மந்தம் கிடையாது, அதே மாதிரி கோர்ட்லேருந்து உங்களுக்கு விவாகரத்து நோட்டீஸ் வந்து அனுப்பிச்சி விட்றோம் கூடிய சீக்கிரம், அதில் சைன் போடுற வழியை பாருங்கள், உனக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு நானுமே கேஸ் போட போகிறேன், நீ இதுக்கு மேலே அழுதுகிட்டு இருந்தனா எந்த பிரயோஜனமே இல்லை, நீ ஃபஸ்ட்டு இந்த வீட்டை விட்டு கிளம்பு, உன் மூஞ்ச பார்க்கறது கூட எனக்கு அருவருப்பாக இருக்குது, அதே மாதிரி உங்கள் அம்மாவும் நீயும் சேர்ந்து எவ்வளோ அப்பப்பா எவ்வளோ ட்ராமா போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். உடனே எங்க கோமதியும் வந்து, ஏங்க நாங்கள் எவ்வளோங்க சொல்கிறது, உங்கள் பொண்ணை அங்கே வந்து ட்ராமா போட சொல்லிட்டு நீங்கள் வீட்டில் உட்காந்துட்டு இருந்தீங்களா அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. உடனே மயிலவங்க அம்மா, இந்த பாருங்க சும்மா அனாவசியமெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காதீங்க, எங்களுக்கும் மனசாட்சின்றது இருக்குது, நாங்கள் உங்களை ஏமாற்றி மயிலை மட்டும் கல்யாணம் பண்ணி விடலை, ஏன்னா எங்களோட வசதி அது மாதிரி இருந்துச்சு, அவளுக்கு வயசாகிட்டே போகுது, அவளுக்கு ஏதோ கல்யாண காட்சி பார்க்கணும் அப்படின்றதுனால நாங்கள் இது மாதிரி ஒரு பொய்யை சொல்லி கல்யாணம் பண்ணிட்டோம், ஆனால் நீங்கள் பண்ணுறது இருக்குது பாருங்கள், அநியாயமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு என்றைக்குன்னா ஒரு நாள் கூலி ஆண்டவன் கொடுப்பான் அப்படின்ற மாதிரியுமே சாபம் விட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே கோமதியும் இங்கே நீ இந்த பாருங்க, நீங்கள் நல்லவங்க மாதிரி எங்களுக்கு சாபமெல்லாம் விட்டுக்கிட்டு இருக்காதீங்க, நாங்கள் என்றைக்குமே நல்லா தான் இருப்போங்க, நீங்கள் எங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துருக்கீங்க, ஆனால் நாங்கள் உங்களுக்கு 1% கூட கஷ்டத்தை கொடுத்துறதில்ல, நாங்கள் வேற யாராவது இருந்துருந்தாங்க நான் இவளை தர தரன்னு எடுத்துகிட்டு போய் கேட்டுக்கு வெளியே விட்டுட்டு போவோம், ஆனால் இவ நீங்கள் அசிங்கப்படக்கூடாது அப்படின்ற ஒரே காரணத்தால் தான் உங்களை நிற்க வச்சு பேசிக்கிட்டு இருக்கோம். இதுக்கு மேலே நீங்கள் இங்கே இருந்தீங்கன்னா வேறு மாதிரி ஆகிடும் அப்படின்ற மாதிரியுமே கோமதி சொல்லிட்டுறாங்க. அதுக்கப்புறம் சரவணனும் இந்த பாருங்க, நீங்கள்லாம் இதுக்கு மேலே இங்கே வரவாழெல்லாம் வச்சுக்காதீங்க. இதுக்கு மேலே நான் அவ கூட சேர்ந்து வாழ்றதுக்கு எனக்கு துளி கூட விருப்பம் கிடையாது. இதுக்கு மேலே அவ கூட சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நினப்பு கூட வராது. இதுக்கு மேலே நான் என் லைஃப்பை பார்த்துக்கிறது தான் எனக்கு வேலை. ஏன்னா இவ்வளோ பெரிய பொய்யை சொல்லி வச்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டா முன்னாடியே எனக்கு தெரியாது. இல்லைனா அப்போவே இவளை இந்த வீட்டை விட்டு துரத்தி வச்சு அடிச்சிருப்பேன். ஏன்னா இந்த விஷயம் தெரிஞ்சுமே நான் ஒரு வருஷமாக இந்த கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருந்தேன் பார்த்தீங்களா, எனக்கு அதுவே போதும். நீங்கள் எனக்கு மிகப்பெரிய ஒரு நல்லதை செஞ்சிட்டீங்க, எனக்கு அதுவே போதும். எனக்கு லைஃப் லாங் எனக்கு அதுவே சந்தோஷமாக இருக்கும் அப்படின்ற மாதிரியுமே ரொம்பவே கோவமாக சொல்லிட்டுறாங்க சரவணன். அதுக்கப்புறம் பாண்டியனும் இது பாருங்க, இங்கே சரவணன் சொல்லிட்டான்ல, அவன் வாழ விருப்பமாக இருந்தால் தான் அவன் இங்கே இருக்கணும். அப்படி அவளுக்கு விருப்பம், அவனுக்கு விருப்பம் இல்லையா, அங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுங்க அவளை. சும்மா என்னத்துக்கு அவள் அழுதுகிட்டு இருக்கா? இவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டு நாங்கள் தான் அதை நினச்சி ஃபீல் பண்ணி அழுகணும். அவள் எதுக்கு தப்பு பண்ணிட்டு அழுதுகிட்டு இருக்கா? அவளை ஃபஸ்ட்டு இழுத்துட்டு போங்க அப்படின்ற மாதிரியுமே பாண்டியன் சொல்லிட்டாரு. உடனே அரசியுமே அங்கேருந்து வந்து இந்த பாருங்க, எங்கள் அண்ணனுக்கு நீங்கள் கஷ்டத்தை கொடுத்தது போதும். அதே மாதிரி எங்கள் அண்ணனும் இல்லாமல் எங்கள் வீட்டு எல்லாருமே பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா எங்கள் அண்ணனுங்க எல்லாருமே ரொம்பவே இந்த விஷயத்தை வச்சு நினச்சி அழுதுகிட்டு இருக்கோம். இன்னும் நீங்கள் மேலும் மேலும் கஷ்டப்படுத்த விடாதீங்க. எங்கள் அண்ணன் ஏற்கனவே மனசு உடஞ்சி போயிருக்காரு. நீங்கள் ஃபஸ்ட்டுக்கு பேசாமல் இவங்களை கூட்டிகிட்டு போங்க அப்படின்ற மாதிரியுமே சொல்கிறாங்க. உடனே எங்கள் மயிலோங்க அம்மாவும் சின்ன பிள்ளையெல்லாம் என்ன கேள்வி கேட்குற மாதிரி நான் வச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி மயில இங்கே பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை, நம்ம வாங்க கேஸ் கொடுக்கலாம் இவங்க மேலே அப்படின்ற மாதிரியுமே மயிலோங்க அம்மா கூப்பிடுறாங்க. உடனே எங்கள் சக்திவேல் வந்து, அம்மா இப்போதாம்மா கரெக்டான முடிவு எடுத்திருக்கீங்க. இங்கே அழுந்து எந்த பிரயோஜனமும் கிடையாது. அந்த பரதேசி பாண்டியன் குரூப்பில் எந்த ஒரு பொண்ணு போனாலும் சரி அந்த வீட்டில் நல்லாவே வாழாது. அவங்க வீட்டில் வரதட்சணை குடும்பம்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுங்களை பாடாக படுத்திக்கிட்டு இருக்காங்க. எங்கள் ராஜியை கூட அந்த கதிர்ன்றவன் கல்யாணம் பண்ணிட்டு போனான். இப்போ அந்த பொண்ணு அங்கே நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருக்கான்னு கூட தெரியல அப்படின்ற மாதிரியுமே சக்திவேல் சொல்லிட்டுறாங்க. உடனே எங்கள் ராஜியுமே வந்து, இதை பாருங்க, என்னை நல்லா பார்த்துக்கிறாங்க பார்க்கல, அதெல்லாம் நான் உங்களை கேட்டேன்னா சும்மா தேவையில்லாத தான் பேசிக்கிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபமாகவும் அங்கே ராஜி சொல்லிடுறாங்க. இதை கேட்டு இந்த படுறா இப்போ தான் போனால் அவங்க மேலே பயங்கரமாக பாசம் வச்சுக்கிட்டு இருக்கா, இந்த பாண்டியன் குளத்தில் யார் போனாலையுமே பாண்டியனை மாதிரியே மாறிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பாண்டியனும், இங்கே பாருங்கள், நீங்கள் எங்களுக்கு எவ்வளவோ கஷ்டத்தை கொடுத்துருக்கீங்க, ஆனால் இன்னும் என்னென்ன பொய்யெல்லாம் மறைச்சி வச்சுக்கிட்டுங்களோ தெரியல, ஆனால் இந்த பொய்யெல்லாம் தெரியக்கூடாது அப்படின்றதுனால தான் எங்கள் மயில் அந்த வீட்டிலேருந்து துரத்துறோம். ஆனால் இன்னும் நிறைய விஷயம் இருக்கும் அப்படின்ற மாதிரியே எனக்கு தெரியுது. ஆனால் இதுக்கு மேலேயுமே அங்கே சரவணனுக்கு விருப்பம் இல்லாத விஷயத்த நாங்கள் எதுவுமே பண்ண மாட்டோம் அப்படின்ற மாதிரியுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே எங்கள் சரவணனும் உடனே எங்கள் மயிலை பார்த்து, மயிலை நீ இந்த வீட்டுக்குள்ளே வரணும்னு நினைக்கிற ஒரு அந்த தாட்டவே உன் மனசுக்குள்ளே வந்து தூக்கி போட்டுரு. நீ இந்த வீட்டுக்குள்ளே வந்தனா என்ன உயிரோடையே பார்க்க முடியாது. அதே மாதிரி உன் பேரையும் உன் ஃபேமிலி இருக்கிற எல்லார் பேரையுமே எழுதி வச்சுட்டு நான் செத்துடுவேன் அப்படின்ற மாதிரியுமே சொல்லிட்டுறாங்க. உடனே கோமதியும், சரவணா என்னடா சொல்லிக்கிட்டு இருக்க, இது மாதிரிலாம் சொல்கிறதெல்லாம் இது என்னடா பேசிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாகவும் அங்கே கோமதியும் இங்கே சரவணனை பார்த்து கேட்டுட்டு அதுக்கப்புறம் மயிலை பார்த்து போதுமா எங்கள் பையன் செத்துட்டா உங்களுக்கு நல்லா இருக்குமா அப்படின்ற மாதிரியுமே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே உன் பையன் செத்தா என்ன, இது பொழைச்சா என்ன, நாங்களா சாக சொன்னோம் அப்படின்ற மாதிரியுமே அவங்க அம்மா ரொம்பவே திமிராக பேசுகிறாங்க. ஏன்னா அவங்க பண்ணதே தப்பு, இதில் கேள்வி கேட்குறவங்களவே திருப்பி அப்படியே பதிலடி கொடுத்துக்கிட்டு ரொம்பவே கோவமாக அதை எந்த தப்பும் பண்ணாத மாதிரியே பேசிக்கிட்டு இருப்பாங்க மயில் அவங்க அம்மா. ஆனால் மயில் அங்கே நின்று அழுதுகிட்டு இருக்கிறது தான் ஒரே வழி. ஏன்னா அவங்க எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்காங்க, அதுக்கு அழுது ஏன்னா அவங்கள சமாளித்து இந்த வீட்டுக்குள்ளே போயிடலான்னு சொல்லிட்டு இங்கே மயிலுமே ரொம்பவே ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் மயிலை இந்த வீட்டுக்குள்ளே யாருமே சேர்த்துக்க மாட்டாங்க. அப்படியே அவங்க பாண்டியன் மனசு மாதிரி சேர்த்துக்கிட்டாலுமே சரவணன் அவங்க கூட சேர்ந்து வாழ மாட்டாங்க. அதே மாதிரி மயில் இந்த வீட்டில் வந்துட்டா சரவணனும் அந்த வீட்டிலேயே இருக்க மாட்டாங்க அப்படின்ற விஷயத்தையுமே எங்கள் பாண்டியன் கிட்ட, கோமதி கிட்ட, அங்கே இருந்த எல்லாருக்கிட்டையுமே சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் பழனிவேலுக்கும் இங்கே ரொம்பவே கோவமாக இருக்குது. ஏன்னா இங்கே மயில் இது மாதிரி ஒரு விஷயத்த பண்ணிட்டு அங்கே சரவணனுக்கும் மச்சானுக்கும் நிறைய வருத்தத்தை கொடுத்துட்டு இப்போ இந்த வீட்டில் முன்னாடி நின்று எல்லாருமே அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கா, இவளுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சின்றதே இல்லை அப்படின்ற மாதிரியுமே பழனிவேலு யோசிக்கிறாரு. ஏன்னா பழனிவேலுக்கு எவ்வளவோ பார்த்தீங்கன்னா கோவத்தோட வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனும் கோமதியும் சொல்லியிருந்தாலுமே, ஆனால் பாண்டியன் மேலேயும் கோமதி மேலேயும் மிகப்பெரிய ஒரு மரியாதையும் அன்பும் வச்சுட்டு இருந்தார் பழனிவேல். ஆனால் அதை கொஞ்சம் கூட புரிஞ்சிக்காம இங்கே பாண்டியனும் கோமதியும் வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்ற மாதிரியுமே சொல்லியிருப்பாங்க. ஆனால் பழனிவேலுக்கு அந்த தெருவுலேயே கடை வச்சு கொடுக்குறாங்க அப்படின்ற விஷயம் முன்னாடி தெரிஞ்சிருக்காது. ஆனால் அதை சமாளித்து சக்திவேலும் முத்துவேலும் அதை சமாளித்து அந்த கடையிலே இருக்கிற மாதிரியுமே பண்ணிட்டாங்க. ஆனால் அந்த வீட்டில் இருந்துமே பிரித்து கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. ஆனால் இப்போவுமே பழனிவேலுக்கு அந்த குடும்பத்து மேலே ரொம்பவே பாசமாக இருக்குது. மயில் இது மாதிரி ஒரு விஷயம் பண்ணது எங்கள் பழனிவேலுக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருந்தாலுமே மயிலை பற்றின விஷயமெல்லாம் அங்கே என்ன இன்னும் நிறைய மறைச்சி வச்சுட்டு இருக்கவா போல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஊர்லேயுமே விசாரித்து மயிலோட உண்மையை இன்னுமே மறைச்சி வச்சுக்கிட்டு இருக்காரு பழனிவேல். ஏன்னா மயில் ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்ற உண்மை எங்கள் பழனிவேலுக்கு அந்த ஊரில் விசாரித்து கேள்விப்பட்டிருக்காரு. அதுவும் இல்லாமல் அந்த குடும்பத்தில் அவங்க மயிலவங்க அப்பா எல்லாம் அந்த ஊரில் இருக்கவங்க எல்லாருக்கிட்டையுமே கடன் வாங்கிட்டு அதை கொடுக்க முடியாமல் அங்கே எல்லாருக்கிட்டையுமே அசிங்கப்பட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயமெல்லாம் எப்படி அங்கே பாண்டியன்கிட்டையும் பழனிவேல்கிட்டையுமே சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ரொம்பவே புலம்பி போய் நின்றுக்கிட்டு இருக்காரு பழனிவேலும். அதுக்கப்புறம் அப்பத்தாவும் இவங்க ஃபேமிலியில் ஒன்று மேலே ஒன்று கஷ்டம் கொடுத்துக்கிட்டு இருக்காரு ஆண்டவா அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவன்கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஃபேமிலிக்கு இதெல்லாம் உங்களுக்கு தகுமா, ஒவ்வொரு பிரச்சனையாக வருது, அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்களோ தெரியல. கோமதி பாவம் அவ்வளோ ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்கா. சரவணன் பாவம் அவன் ஒன்றுமே தெரியாதவன், அவன் நல்லா தானே பார்த்துக்கிட்டு இருந்தான். ஆனால் இவங்க இவ்வளோ பெரிய தப்பை செஞ்சுட்டு இவங்க இது மாதிரிலாம் பேசுறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல வடிவு அப்படின்ற மாதிரியுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க வடிவுக்கிட்ட. அத்தை நாம் என்ன பண்ண முடியும், அவங்க இவ்வளோ பெரிய விஷயம் மறைச்சு வச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இங்கே யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. ஆனால் அந்த பொண்ணை பார்த்தா அந்த மாதிரி பொய் சொல்கிற பொண்ணு மாதிரியே தெரியல, புள்ள பூச்சி மாதிரி இருந்துக்கிட்டு இவ்வளோ பெரிய பொய்யை மறைச்சு வச்சுக்கிட்டு இருந்துரு பார்த்தீங்களா அப்படின்ற மாதிரியுமே இங்கே வடிவும் மாரியும் சொல்லவும், அதுக்கப்புறம் பழனிவேலும் அங்கே நின்றுக்கிட்டு இங்கே இவ்வளோ சண்டை நடந்துக்கிட்டு இருக்கு, இதுக்கு மேலேயுமே அங்கே நம்ம போய் இந்த விஷயத்த சொல்லணும் அப்படின்ற மாதிரியுமே பழனிவேல் யோசிக்க, பாண்டியனும் எங்க இவன் இந்த மயிலை ஃபஸ்ட்டு இந்த வீட்டை விட்டு கூட்டிகிட்டு போங்க, இவன் மூஞ்சில் முழிச்சா கூட எனக்கு அருவருப்பாக இருக்குது அப்படின்ற மாதிரியுமே பாண்டியன் சொல்லிடுறாரு. உடனே ஆமாங்க இருக்கும் இருக்கும், உங்கள் இந்த வீட்டில் சமைச்சு கொட்டிக்கிட்டு நீங்கள் சொல்கிற வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தார்ல, அதுக்கு தான் உங்களுக்கு இது மாதிரிலாம் தோணும். அவள் எல்லாமே உங்கள் மேலெல்லாம் அன்பு வச்சுக்கிட்டு சமையல் செய்கிறது என்ன, இந்த வீட்டில் எல்லா வேலையுமே இழுத்து போட்டு அவள் தான் செஞ்சுக்கிட்டு இருந்தா. அப்போ உங்களுக்கு தெரியல, இப்போ தான் உங்களுக்கு அவள் கெட்டவளாக போயிட்டா. நான் எப்படி பார்த்துக்கணுமா அப்படி பார்த்துக்குவேன், நீங்கள் என்னென்ன இது குடும்பம் பண்ணீங்களோ அதெல்லாம் நான் ஸ்டேஷனில் சொல்லி உங்கள் மேலே எஃப்ஐஆர் போடுற அளவுக்கு நான் உங்களை கொண்டு போகிறேன் பாருங்கள். நீங்கள் சமாதானமாக உக்காந்து சமாதானமாக பேசி இவ்வளோ மயிலாக உள்ளே கூட்டிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது, அப்படி இல்லைன்னா உங்களை நான் என்ன பண்ணுவேன்னு சொல்லிட்டு எனக்கே தெரியாது அப்படின்ற மாதிரியுமே ரொம்பவே கோவமாகவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே சரவணனும் நீங்கள் என்ன பார்த்துக்கிறீங்களோ பார்த்துக்கோங்க, அதே மாதிரி டிவோர்ஸ் நோட்டீஸும் அப்ளை பண்ணுறதுக்காக வக்கீலையுமே வர சொல்லிக்கிட்டு இருக்கோம். அந்த வக்கீல் வந்த உடனே உங்களுக்கு டிவோர்ஸ் நோட்டீஸ் வரும், அதுக்கு சைன் போட்டுட்டு வாயை மூடிக்கிட்டு நீங்கள் கிளம்புங்க. நீங்கள் இவ்வளோ பெரிய தப்பு செஞ்சுட்டு நீங்கள் இவ்வளோ எக்கற போது நாங்கள் எந்த தப்பும் செய்யாதவங்க, நாங்கள் எதுக்கு பயப்படணும் அப்படின்ற மாதிரியுமே சரவணன் சொல்லிட்டுறாரு. அதுக்கப்புறம் மயில் அவங்க அம்மாவுக்கு எந்த பேச்சுமே கிடையாது. அதுக்கப்புறம் மாணிக்கமும் ரொம்பவே மன்னிச்சிருங்க சம்மந்தி, நாங்கள் ஏதோ தெரியாமல் இது ஒரு பொய்யை சொல்லிட்டு இந்த கல்யாணத்தை நடத்தி வச்சிட்டோம். ஆனால் இப்போ இந்த இது இந்த இவ்வளோ பெரிய இது கஷ்டத்தை எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுறது? அவன் மயில் பாவங்க, நாங்கள் தான் இந்த தப்பெல்லாம் பண்ணோம், அவள் எந்த தப்பும் பண்ணலை, அவளை மட்டும் மன்னிச்சு ஏற்றுக்கோங்க, நீங்கள் என்ன ஒரு தண்டனை கொடுத்தாலையும் நாங்கள் வாங்கிக்கிறோம் அப்படின்ற மாதிரியுமே மாணிக்கம் கெஞ்சிக்கிட்டு இருக்காரு. ஆனால் பாண்டியனுக்கு கொஞ்சம் கூட இறக்கு இல்லாமல் நின்றுக்கிட்டு இருக்காங்க. எந்த தப்பும் பண்ணாத பழனிவேலவே இந்த வீட்டை விட்டு துரத்தின பாண்டியன் இவங்க இவ்வளோ கெஞ்சியுமே இவங்களுக்கு மேலே இறக்கம் இல்லாமல் நின்றுக்கிட்டு இருக்கிறது எந்த ஆச்சரியமே இல்லை. ஏன்னா அங்கே பாண்டியன் இவ்வளோ பெரிய தப்பு செஞ்சுருக்காங்க, இவங்கள வீட்டுக்குள்ளே வச்சுட்டு இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு பார்க்கலாமா யோசிச்சு தான் இந்த முடிவு எடுத்திருப்பாரு. ஆனால் அங்கே சரவணனுக்கு சாதகமாக எடுத்திருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு சரவணனுமே எதிர்பார்த்துருக்க மாட்டார். அப்பா இந்த முடிவு எடுத்ததில் எனக்கு ரொம்பவே சந்தோஷம் அப்படின்ற மாதிரி தான் இங்கே சரவணனுமே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அப்பா இந்த முடிவு எடுக்கலைன்னா நான் இந்த வீட்டை விட்டு கிளம்பிட்டு இருப்பேன் அப்படின்ற மாதிரியுமே எல்லாருக்கிட்டையுமே சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் எனக்கு பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.